நம்முடைய மோடியுடைய பதவியேற்பு நிகழ்ச்சியில நடந்த பல தரமான சம்பவங்களை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த திமுக, அதிமுக, திராவிட ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு விஷயத்த நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது அண்ணாமலையுடைய விவகாரத்துல நடக்கவே இல்லை. அது என்னன்னு பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் சீரியஸான விவகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த தேர்தல் முடிவுகள் வரும் நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல பேர் சொல்லிட்டு இருந்த விஷயம், கண்டிப்பா இந்த முறை பாஜக அண்ணாமலை அவர்களை மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு காலையில, அதாவது நேத்துக்கு காலையில வரைக்கும் அந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கிட்டே இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அவங்க இன்னைக்கு காலையில ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. இது குறித்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படிதான் பதில் சொல்லியிருந்தாரு.
Tamil Nadu is finding representation in the Modi cabinet?
hundred percent Modi ji has got a lot of love for Tamil people. Tamil Nadu, of course, will have a representation in the Modi ji's cabinet. Madam, you wait and see, madam.
நீங்க இல்ல இல்ல நீங்க வந்து அமைச்சரவையில் இடம் பெறவில்லை என்று ஏற்கனவே ஒரு கருத்து நியூஸ் சொல்லியிருந்தீங்க.
எனக்கு எனக்கு தமிழ்நாட்டில இருந்து அனுப்பதில் ஏன் இவ்வளவு குறியா இருக்கிறீங்க நீங்க?
இல்ல இல்ல நீங்க அப்ப தமிழ்நாட்டினுடைய பொறுப்புகளை நீங்க பார்க்க போறீங்களா?
ஏங்க மேடம், தமிழ்நாடு முக்கியம், எல்லா இடமும் முக்கியம்.
அசம்பிளியுடைய?
நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறாங்களோ அதை பண்ணுவோம் மேடம். Thank you. சாயந்தரம் உங்கள்கிட்ட முறைப்படி பேசுறோம். பாப்பா.
இந்த திமுக, அதிமுக, திஜக, திஜகனா திராவிட ஜனதா கட்சி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில உட்கார்ந்துகிட்டு திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு முட்டு கொடுப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆயிட்டார்னா நமக்கு தான் இந்த மாநில தலைவர் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் மினிஸ்டர் ஆகல அப்படிங்கிற ஒரு செய்தி ஒண்ணு வெளியே வந்தது. இந்த ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா யாருங்க வருத்தப்படணும்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாம எல்லாரும் தான் வருத்தப்படணும். அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸ், அண்ணாமலை அவர்களை பயங்கரமா நேசிக்கிறவங்க, அவங்களுடைய தலைமை தான் இங்க இருக்கணும்னு சொல்றவங்க, இவங்க எல்லாருமே தான் வருத்தப்பட்டிருக்கணும். யாரு சந்தோஷப்பட்டிருக்கணும்? அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க தான் சந்தோஷப்பட்டிருக்கணும். ஆனா இந்த விவகாரத்துல அப்படியே உல்டாவா மாறி போச்சு. அண்ணாமலை அவர்கள் மினிஸ்டரா இருக்க போறது கிடையாது, மாநில தலைவரா தான் இருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பசங்களா பயங்கர ஹாப்பி. அப்பாடா நல்ல வேளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆகல, அவர் மட்டும் மத்திய அமைச்சர் ஆயிருந்தாருன்னா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டாரு, அவருக்கு அங்கேயே நிறைய வேலை இருந்திருக்கும், நல்ல வேளை அவர் மத்திய அமைச்சர் ஆகலைன்னு சொல்லி நாம எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். ஆனா வருத்தப்பட்டது யாருன்னா இதுல இருக்கிறவங்க தான். முக்கியமா இந்த திஜகால இருக்கிறவங்க தான் பயங்கரமா வருத்தப்பட்டாங்க. நாம எல்லாருமே சந்தோஷமா இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த சூழ்நிலையில தமிழகம் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் இருந்தா மட்டும்தான் பாஜக அடுத்தடுத்து பயங்கரமா வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி ஆட்சிக்கு வரது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர்கள் இங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற யாராச்சும் நீங்க தலைவரா கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பாஜக, தமிழக பாஜக காலி ஆயிடும். இது நல்லாவே பாஜக மேலிடத்துக்கு தெரியும். அதனாலதான் அவங்க அண்ணாமலை அவர்களை மறுபடியும் மாநில தலைவராகவே போட்டிருக்காங்க. மேபி இருந்திருக்கலாங்க, அண்ணாமலை அவர்களை அமைச்சராக்கலாம் சொல்லி பாஜக மேலிடம் சொல்லியிருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் அதை வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் நல்லாவே தெரியும் தமிழகத்துடைய கள நிலவரம் எப்படி இருக்குன்றதை அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவரு அமைச்சர் பதவியை வேணாம்னு சொல்லிட்டு நான் மாநிலத்துடைய தலைவராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க களப்பணியாற்றுவதற்காக அவர் இங்கே இருக்காரு. இந்த பாபா படத்துல நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா, உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் சொல்லிட்டு கிளைமேக்ஸ்ல அப்படியே ரஜினி திரும்பி வருவார் பாருங்க. அத மாதிரி நம்முடைய அண்ணாமலர்கள் எனக்கு அமைச்சர் பதவி வேணாம், நான் தமிழகத்துடைய மாநில தலைவராகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். இது எல்லாமே என்னுடைய கான்ஸ்பிரசி தான். மேபி நடந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பேச்சுக்கள் எல்லாமே அப்படிதான் இருந்தது. ஸோ அண்ணாமலர்கள் இதுக்கப்புறமா மாநில தலைவராக தான் தொடர போறாரு. அவருடைய சம்பவங்களானது இன்னும் அதிகமாக தான் நடக்க போகுது. What ever, அண்ணாமலர்கள் மினிஸ்டர் ஆகல, அது வரைக்கும் சந்தோஷம். அவரு மாநிலத்துடைய தலைவராகவே இருக்க போறாரு, அது இன்னமும் சந்தோஷம். இதுக்கப்புறம் ஏகப்பட்ட பல தரமான சம்பவங்கள் நாம அண்ணாமலர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். திமுக, அதிமுக, திஜக இந்த திராவிட ஜனதா கட்சியில இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்கும் இதுக்கப்புறமா தூக்கம் போச்சு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி இப்படி இருக்கணும்னு நினைச்சிருப்பார் இல்லையா, அப்படி இருக்கணும்னா இங்க ஏகப்பட்ட களை எடுக்க வேண்டிய வேலைகள் இருக்கு. அதை அவரு கண்டிப்பா எடுப்பாரு. முக்கியமா அவரு கட்சியில இருக்கக்கூடிய இந்த பாஜக கட்சியில இருக்கிறவங்கள களை எடுக்கிறதுக்கான வேலையை அவர் ஆரம்பிப்பாரு. சரி, நெக்ஸ்ட் நாம மோடி அவர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சியில நடந்த முக்கியமான பல தரமான சம்பவங்களை பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. மோடி அவர்களுடைய இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில உலகத்துல பல நாடுகள் இருந்து பல பேருக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. முக்கியமா இதுல பாகிஸ்தானை நம்முடைய நாடு இன்வைட் பண்ணவே இல்லை. இது குளோபலி பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். மோடி அவருடைய இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமராக நம்முடைய மோடி அவர்கள் பதவியேற்கும் பொழுது பாகிஸ்தான் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஏன் அவர் பாகிஸ்தானை இன்வைட் பண்ணாருன்னா, நம்ம அண்டை நாடுகள் கிட்ட நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும், நாம எல்லாருமே சகோதரத்துவமா இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான் நம்முடைய மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாகிஸ்தானை இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில பாகிஸ்தான் மற்றும் சைனாவை பெருசா கூப்பிடவே இல்லை, அவங்கள ஐசோலேட் பண்ணிட்டாங்க. இது மூலியமா நம்முடைய மோடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஒரு மெசேஜை சொல்ல வராரு. பாகிஸ்தானா அவர் எதிரி நாடா தான் பாக்குறாரு, சைனாவையும் அவர் எதிரி நாடா தான் பாக்குறாரு. இதுக்கப்புறமா ஏகப்பட்ட சம்பவங்கள் அவங்களுக்கு எதிராக நடக்க போகுது அப்படிங்கிறத நம்முடைய மோடி அவர்கள் இண்டிகேட் பண்றாரு. ஏன்னா நீங்களே ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா நம்ம நிறைய பேரை இன்வைட் பண்ணுவோம். நம்மளுக்கு பிடிக்காதவங்கள நம்ம இன்வைட் பண்ணவே மாட்டோம். ஏன் நம்ம இன்வைட் பண்ண மாட்டோம்னா, அவன் வந்தானா தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கும், தேவையில்லாத சண்டைகள்லாம் நடக்கும், அவன் வரதை விட வராம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம் பாத்தீங்களா. அதே மாதிரிதான் இந்த விஷயத்திலுமே பாகிஸ்தானையும் சைனாவையும் நம்முடைய பாரத பிரதமர் கூப்பிடவே இல்லை. சோ இது மூலமா அவர் என்ன சொல்ல வராருன்னா, நீங்க எதிரி தாண்டா, உங்களை நான் வச்சு செய்ய போறேன்டா, இதுக்கப்புறமா நடக்க போற சம்பவங்களை நீங்க பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் சொல்லாம சொல்லியிருக்காரு. முக்கியமா சைனாக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை நம்முடைய மோடி அவர்கள் சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்திய பெருங்கடல்ல சைனாவுடைய ஆதிக்கமானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. கடனை கொடுக்குற மாதிரி கொடுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த கடனுக்கு ஏகப்பட்ட வட்டிகள் போட்டு அந்த நாடையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ஹார்பர் ஒண்ணு கட்டித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசை வந்து அந்த நாட்டுல இருந்து அவங்க வாங்க மாட்டாங்க. நான் உனக்கு கடனா தரேன், நீ அப்புறமா அந்த காசை எனக்கு கொடு சொல்லிட்டு அவங்க அந்த ஹார்பரை கட்டுறாங்க. அந்த அந்த ஹார்பர் மூலியமா இந்த சைனா என்ன பண்றாங்க, அந்த நாட்டை கட்டுப்படுத்துறாங்க. இந்த கடல் போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க.
இதுக்கு எதிராக தான் நம்முடைய மோடி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வணிக போக்குவரத்துல, இந்த கடல் மூலயமா இருக்கக்கூடிய இந்த வணிக போக்குவரத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டிருக்காரு. ஆனா சைனாவையும் பாகிஸ்தானையும் அவர் கூப்பிடவே இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பாருங்க, உங்களுக்கே பல விஷயங்கள் புரியும். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெருசா வார்த்தைகளால எதுவுமே அவங்க சொல்ல மாட்டாங்க, எதுவுமே பெருசா அவங்க வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இதை மாதிரி சின்ன சின்ன சைன் மூலயமா தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை வச்சுட்டு தான் நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். மோடி அவர்களுடைய இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில மொத்தம் எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள், மோடி அவர்களோட சேர்த்து மொத்தம் எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் ஓத்து எடுத்திருக்காங்க. அண்டு பாஜகல பாத்தீங்கன்னா, பாஜகல மட்டும் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு மினிஸ்டர்கள், அலையன்ஸ் பார்ட்டியில பாத்தீங்கன்னா பதினோரு மினிஸ்டர்கள் ஓத்து எடுத்திருக்காங்க. டிடிபில ரெண்டு பேரு, ஜேடியூல ரெண்டு பேரு, எல்ஜேபியில ஒருத்தர், ஜேடிஎஸ்ல ஒருத்தர், எஸ்எஸ்எஸ்ல ஒருத்தர், ஆர்பிஐல ஒருத்தர், ஆர்எல்டில ஒருத்தர், ஏடிஎஸ்ல ஒருத்தர், ஹெச்ஏஎம்ல ஒருத்தர், இத மாதிரி சொல்லிட்டு அலையன்ஸ் பார்ட்டியில மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு அமைச்சர்கள் அமைச்சரா ஓத்து எடுத்திருக்காங்க. அண்ட் பிஜேபியில பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு அமைச்சர்கள் ஓத்து எடுத்திருக்காங்க. நிறைய பேர் சொல்றதை நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி த்ரீ பாயிண்ட் ஓல பாஜக பெரிய அளவுல பங்கு வகிக்காது, கூட்டணி கட்சிகளுடைய ஆதிக்கம் தான் இங்க நிறைய இருக்கும் அப்படி மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது உண்மை கிடையாது, அது உண்மை கிடையாது. இந்த முறையும் பாஜக அவங்களுடைய ஆதிக்கத்தை தான் செலுத்திருக்காங்க. அவங்களுடைய அவங்களுடைய பயங்கரமான அசுரத்தனமான ஆதிக்கத்தை தான் இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓலையும் அவங்க செலுத்திருக்காங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, முக்கியமான போர்ட்போலியோலாம் இருக்கு இல்லையா, home ministry, finance ministry, external affairs, defence, education, cultural, இது மாதிரியான பல விஷயங்களை பாஜக தனக்குள்ளேயே வச்சிருக்காங்க. பாஜகவுடைய அமைச்சர்கள் தான் இந்த போர்ட்போலியோல அமைச்சர்களா இருக்க போறாங்க. நடக்கிறது என்னவோ இதை மாதிரி. ஆனா பல பேர் என்ன பேசிட்டு வராங்கன்னா, கூட்டணி ஆட்சி நடக்கிறதுனால பாஜகவுடைய ஆதிக்கம் இந்த முறை கம்மியா தான் இருக்கும், பாஜகவால பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்த முடியாது அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. அது கிடையவே கிடையாது, அது கிடையவே கிடையாது. பாஜகவுக்கு நல்லாவே தெரியும், நம்மளை விட ஆயிரம் மடங்கு அரசியல்ல ஊறி போனவங்க தான் பாஜக காரங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அரசியல் பத்திய சிந்தனையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் பாஜக காரங்க. சோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தயவு செய்து பாஜக குறித்து தவறான செய்திகள், அவதூறு செய்திகள் பரப்புறதை கொஞ்சம் நிறுத்துங்க. மோடி அவர்களுடைய இந்த ஒரு கேபினெட் மினிஸ்டர்ல இடம்பெற போற முக்கியமான தலைவர்கள் யார் யாரு அப்படிங்கிறது மட்டும் நம்ம பார்க்கலாம். ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, அர்ஜுன் ராம் மெக்வால், சர்பானந்தா சோனோவால், பிரகலாத் ஜோஷி, சிவராஜ் சிங் சௌகான், எம் எல் கட்டார், ஜோதிராதித்யா சிந்தியா, அமித்ஷா, மன்சுக் மாண்ட்வியா, அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல், கிரண் ரிஜிஜு, ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், ராவ் இந்திரஜித் சிங். இந்த பட்டியல்ல ஜெய்சங்கர் மற்றும் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, இவங்களை கண்டதும் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிகள், காங்கிரஸ்காரங்க, இந்த சொம்புகள், முக்கியமா கம்யூனிஸ்ட் காமெடி பீஸ்கள், இவங்க எல்லாருமே கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க, பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்தெல்லாம் நாம அப்புறம் பார்க்கலாம். நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த தேர்தலில் காங்கிரஸ் தோத்ததுக்கு அப்புறமா பயங்கரமா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மட்டும் தான் அவங்க வின் பண்ணிருக்காங்க. இருந்தாலும் ஏதோ பெரிய அளவுல நாங்க வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை மாதிரி அவங்க செலிப்ரேட் பண்றாங்க இல்லையா, அது சரியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அது சரியே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் கிட்ட முழுசா நூறு எம்பிக்கள் கூட கிடையாது. நூறு எம்பிக்கள் கூட அவங்க முழுசா கையில வச்சில்ல.
அதுவும் மூன்றாவது முறையாக பாஜக வின் பண்ணிருக்கு. இந்த நேரத்துல கூட பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட முழுசா நூறு எம்பிக்கள் கூட கிடையாது. பாஜகவுடைய பத்தாண்டு ஆட்சியில ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட இந்த காங்கிரஸ் உடைய ஓட் ஷேர் ஆனது வெறும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் மட்டும்தான் அதிகமாயிருக்கு. அதே மாதிரி பாஜகவுடைய ராஜ்யசபா சீட் இருக்கு இல்லையா, அது அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒடிசால அவங்க கால் எடுத்து வச்சிருக்காங்க. மோடி மற்றும் அமித்ஷா இருக்கக்கூடிய இந்த பாஜகவானது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அசுர பலத்தோட இருக்காங்க. முக்காவாசி பேர் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கான காரணமே மோடி மற்றும் அமித்ஷா தான். ஆனா இதே மாதிரி அந்த பக்கத்துல யாராச்சும் இருக்காங்களான்னா ஒருத்தரும் கிடையாது. பப்புஜி அவர்களை பார்த்து யாரும் ஓட்டே போடல. அவங்க கொடுத்த போலியான வாக்குறுதிகள் இருக்கு பாருங்க, அது பார்த்து மட்டும்தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட் நீங்க பார்த்திருப்பீங்க. இது பெரிய அளவு நமக்கு திருப்தி தரலனாலும் இந்த ரிசல்ட் போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு. அதனால பாஜக ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் கிட்ட அந்த ஒரு வாய்ப்பு இருக்கா? இல்ல. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மட்டும் தான் காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க. பத்து வருஷம் பாஜக ஆட்சியில இருக்காங்க, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஆனாலும் அவங்க வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மட்டும் தான் வின் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் நடக்கும்போது நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் சொன்ன விஷயங்கள் ரொம்ப வினோதமா இருந்தது. அதுல முக்கியமானதெல்லாம் பாத்தீங்கன்னா, நாங்க இருபத்தி மூணு கோடி பேர் இருக்கோம், அதாவது இஸ்லாமியர்கள் நாங்க மொத்தம் இருபத்தி மூணு கோடி பேர் இந்த நாட்டுல இருக்கோம், நாங்க எல்லாருமே சேர்ந்து மோடி அவர்களுக்கு எதிராக ஓட்டு போடுவோம். இஸ்லாமியர்கள் இருபத்தி மூணு கோடி பேர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து மோடி அவர்களுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஓட்டு ஜிகாத்னு ஒரு விஷயத்த நம்மளுடைய மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதெல்லாம் தான் இது. தொண்ணூத்தி எட்டு சதவீத இஸ்லாமியர்கள் டிஎம்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் எஸ்பிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது குறிப்பிட்டு ஒரு கம்யூனிட்டி பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு எதிராக மோடி அவர்களுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. பெரும்பான்மையா அவங்க அப்படிதான் பண்ணிருக்காங்க. எல்லா இஸ்லாமியர்களும் மோடி அவர்களுக்கு எதிராக பாஜக எதிராக ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். நிறைய இஸ்லாமியர்கள் பாஜக ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பெரும்பான்மையா அவங்க ஓட்டு போட்டது என்னவோ எதிர்கட்சிகளுக்கு தான், அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு தான். ஏன் நம்ம தமிழகத்திலே பார்த்தோம் இல்லையா, அந்த வீடியோ கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, நீங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது, இது ஜமாத்துடைய உத்தரவுன்னு சொல்லி வீடியோஸ் நிறைய வந்திருந்தது. நாமளே அதை பார்த்திருந்தோம் இல்லையா. இவங்க இது மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறமா தேர்தல் நடந்து முடிஞ்சது. தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப ரிசல்ட் வந்துடுச்சு. ரிசல்ட்லாம் நம்முடைய பாஜக தான் வின் பண்ணிருக்கு. நம்முடைய மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகவும் ஆயிட்டாரு. இந்த நேரத்துல இவங்க எல்லாருமே இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய இந்த கேபினெட்ல ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்ல. எப்படி கேபினெட்ல, பாஜகவுடைய கேபினெட்ல ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்ல. சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்லுவீங்களே, அது எங்க அப்படி மாதிரிலாம் இவங்க கேக்குறாங்க. இந்த அரசாங்கமானது ஆன்டி மைனாரிட்டி அரசு அப்படி மாதிரிலாம் இவங்க சொல்லிட்டு வராங்க.
ஆனா இவங்க தானே இந்த தேர்தல் நேரத்துல சொன்னாங்க, நாங்க இருபத்தி மூணு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கோம், நாங்க எல்லாருமே பாஜகவிற்கு எதிராக ஓட்டு போட போறோம், மோடி அவர்களுக்கு எதிராக ஓட்டு போட போறோம் அப்படின்ற மாதிரி இவங்க தானே சொன்னாங்க. ஆனா இவங்களே இப்ப என்ன சொல்றாங்க, எங்க பாஜகவுடைய கேபினெட்ல ஒரு இஸ்லாமியர்கள் கூட காணோம், சப்கா சாத் சப்கா விகாஸ் சொல்லுவாங்களே அது இதுதானா அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. ஒப்பாரி வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் புதுசு புதுசா தினுசு தினுசா உருட்டினாலும் ஒன்னும் வேலைக்கு ஆக போறது கிடையாது. அடுத்த அஞ்சு வருஷம் மட்டும் கிடையாது சொல்லும், அதுக்கடுத்து வரக்கூடிய ஐம்பது வருஷத்துக்கும் பாஜகவுடைய ஆட்சி தான் இருக்க போகுது. நீங்க இப்படிதான் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்க போறீங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செய்தி தான். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்ம நாட்டை சேர்ந்த மக்கள் பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு புனித யாத்திரைக்காக போயிருக்காங்க. அவங்க போன பஸ்ல இந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. அந்த பஸ்ஸை தாக்கியிருக்காங்க அப்பாவி பொதுமக்கள், அதுவும் புண்ணிய ஸ்தலத்துக்காக போயிருக்கக்கூடிய அந்த அப்பாவி பொதுமக்கள் மீது இந்த பாகிஸ்தான் பன்றி பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்திருக்கானுங்க. நம்முடைய மோடி அவர்கள் பாரத பிரதமரா பதவியேற்கிற இந்த ஒரு நாளை துக்க நாளா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாகிஸ்தான் பன்றிகள் இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்கானுங்க. இப்ப நம்முடைய மோடி அவர்கள் இதுக்கான தக்க தகுந்த பதிலடியை அந்த பாகிஸ்தான் பன்றிகளுக்கு கொடுப்பாருன்னு நாம நம்புவோம். அது மட்டும் இல்லாம இந்த ஜம்மு காஷ்மீர் இருக்கு இல்லையா, இந்த ஜம்மு காஷ்மீரை ஒட்டு மொத்தமா ராணுவ கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு எந்தெந்த நாயெல்லாம் அந்த பாகிஸ்தான் பன்றிகளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறானுங்களோ அந்த நாய்களை என்ன பண்ணணுமோ அது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக இதை பாருங்க, அரசியலில் இருந்து ஓய்வு, வி கே பாண்டியன் அறிவிப்பு. தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக நவீன் பட்நாயக்கின் தனி செயலாளர் வி கே பாண்டியன் அறிவிப்பு. ஒடிசா முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கிற்கு உதவி புரியவே அரசியலுக்கு வந்தேன், பதவிக்காக அரசியலுக்கு வரவில்லை. மூதாதையர்களின் சொத்துக்கள் தான் என் வசம் உள்ளன. நான் ஐஏஎஸ் சேரும் போது இருந்த சொத்துக்களை இப்போதும் என்னிடம் உள்ளன. எனது அரசியல் வாரிசு வி கே பாண்டியன் இல்லை என நவீன் பட்நாயக் தெரிவித்திருந்த நிலையில் அறிவிப்பு. ஒடிசா தேர்தலில் பிஜு ஜனதா தளம் படுதோல்வி அடைந்ததற்கு வி கே பாண்டியன் காரணம் என விமர்சிக்கப்பட்டது. வி கே பாண்டியன் அவர்கள் நான் இதுக்கப்புறமா அரசியல் இருக்க மாட்டேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு அவர் அரசியல் இருந்து வெளியே போறதா அவரே அபிஷியலா சொல்லியிருக்காரு. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. மாற்றம் இல்லை, தமிழக பாஜகவில் எந்த மாற்றமும் இல்லை. நரேந்திர மோடி அரசின் புதிய அமைச்சரவையில் மீண்டும் அமைச்சராக தொடர்கிறார் எல் முருகன். தமிழக பாஜக தலைவராக தொடர்கிறார் அண்ணாமலை. இந்த ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தமிழக பாஜகவின் தொண்டர்களுக்கு, உண்மையான தொண்டர்களுக்கு, உண்மையான பாஜக ஆதரவாளர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மட்டும் மத்திய அமைச்சரா போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தமிழக பாஜக கெட்டு குட்டி சேவராயிடும். நல்லவேளை பாஜகவுடைய மேலிடத்திற்கு அது எல்லாமே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான் இப்போ தமிழக பாஜகவுடைய தலைவராக தொடர போறாரு. ஸோ அதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.